சற்று முன் திடீர் அதிர்ச்சி. அதிமுகவின் அடுத்த முக்கிய புள்ளி திமுகவில் இணைந்தார். பதட்டத்தில் எடப்பாடி. அதாவது அதிமுகவின் மிக முக்கியமான இஸ்லாமிய முகாம்களில் ஒருவராக அறியப்படும் anwar raja திமுகவில் இணைந்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளராக உள்ள முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவின் இந்த முடிவு அதிமுகவை கடுமையான அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகிறது. அந்த வகையில் anwar raja 2001 Ramanathapuram சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பாக தமிழக சட்டசபைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட இவர் தமிழக அரசில் இதற்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக பணியாற்றியுள்ளார். அதற்கு முன்னதாக 16வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளராக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு 2014 தேர்தலில் இவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக பணியாற்றியவர்தான் anwar raja. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் அதிமுகவில் இருக்கும் இன்னொரு முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டது. பொதுவாகவே லோக்சபா தேர்தல், சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக நிர்வாகிகள் பலரும் கட்சி மாறுவது வழக்கம். பலரும் வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு பெரும்பாலும் ஆளும் கட்சிக்கு செல்வதும் வழக்கம். அந்த வகையில் அதிமுகவில் இருக்கும் முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த புள்ளி அவர் என்றும் சிலர் கூறும் நிலையில் இன்னொரு தரப்போ அவர் சென்னையில் இருக்கும் புள்ளி என்கிறார்கள். அவர் மீது சில வழக்குகளும் உள்ளன. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் கிட்டத்தட்ட 5000 பேருடன் சேர்ந்து இவர் திமுகவில் இணைய உள்ளாராம். இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு திமுக சார்பாக தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என்கிறார்கள். இவர் மாறும் பட்சத்தில் அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய அஸ்திவாரம் பெரிய அளவில் காலியாகும் என்கிறார்கள். அந்த வகையில் அதிமுகவில் முக்கிய பொறுப்பில் உள்ள ஒருவர் திமுகவில் இணைய ஆயத்தமாகி வருகிறார். அவர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவராக அல்லது சென்னையை சேர்ந்தவரா என்பது குறித்த பலதரப்பட்ட கருத்துக்களும் நிலவி வருகின்றன. அதேபோல் அவர் திமுகவில் இணைந்தால் அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கம் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இது அதிமுகவிற்கு ஒரு பின்னடைவாக கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் மாறும் நிகழ்வுகள் தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான விஷயமாகும். இதன் காரணமாக கட்சிகளின் பலம் மாறுபடும். குறிப்பாக அதிமுகவை சேர்ந்த அந்த முக்கிய பிரமுகர் திமுகவில் இணைவதற்கான காரணம் குறித்து பல யூகங்கள் வெளியாகி வருகின்றன. கட்சியின் கொள்கைகள் மீதான அதிருப்தி, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் எதிர்ப்பு, பதவி கிடைக்காத விரக்தி போன்ற பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வருகிறது. சிலர் அவர் மீதுள்ள வழக்குகள் காரணமாக கட்சி மாறுகிறார் என்றும் கூறி வருகின்றனர். இந்த நிகழ்வு அரசியல் வட்டாரங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் அந்த முக்கிய புள்ளிகள் குறித்து ரகசியமாக கேட்கப்பட்டது. அதில் செங்கோட்டையன் பெயரும் அடிபடுகிறது. அதற்கு பிறகு KP Anbazhagan, KC Veeramani பெயரும் அடிபடுகிறது. சென்னையை சேர்ந்தவராக இருந்தால் குறிப்பாக jeyakumarஆக இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணையும் அந்த முக்கிய புள்ளி யாராக இருக்கும்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.